இன்றைக்கி அஷ்டமா சித்தி lesson six நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரோ என்னால் அஷ்டமா சித்திகள் பண்ண முடியுமா, எனக்கு அந்த தகுதி இருக்கா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கான பதில் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். மனிதர்களாக பிறந்த அனைவராலும் அஷ்டமா சித்திகளை பண்ண முடியும். ஒரு கல்லால் அஷ்டமா சித்தி பண்ண முடியாது, ஒரு மிருகத்தால் அஷ்டமா சித்தி பண்ண முடியாது. ஆனால் மனிதர்களால் அஷ்டமா சித்திகளை பண்ண முடியும். எப்படி ப்ரோ சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கல்லால் தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை உணர முடியாது, ஒரு மிருகத்தால் தான் ஒரு விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை உணர முடியாது. ஆனால் மனிதர்களால் மட்டும்தான் நான் வெறும் விழிப்புணர்வு என்கின்ற உணர்வை உணர முடியும். எல்லாத்தாலையும் பண்ண முடியும்னு சொல்கிறீங்க, ஆனால் இப்போ ஏன் ப்ரோ யாராலையும் பண்ண முடியல, என்னாலையும் பண்ண முடியலையே, அதுக்கான ரீசன் என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் அஷ்டமா சித்திகள் இருக்குன்னு நீங்கள் நம்பலாம். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு டீப்பாக நம்பினாலும் உங்களுடைய ஆழ்மனம் நம்பாத வரைக்கும் சித்திகளை உங்களால் ஆக்சஸ் பண்ண முடியாது. உங்களுடைய ஆழ்மனம் நம்பணும். நீங்கள் நம்புறீங்க, ஓகே. நீங்கள் என்ன சொல்லுவீங்க, அஷ்டமா சித்திகள் இருக்குன்னு நான் நம்புகிறேன், கடவுள் இருக்குன்னு நான் நம்புகிறேன், அது இருக்குன்னு நம்புகிறேன், இது இருக்குன்னு நம்புகிறேன், நம்ம என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். நம்ம எவ்வளோதான் டீப்பான நம்பிக்கையை வச்சுருந்தாலும் மேல் மனதளவில் மேல் மனதளவில் தான் நம்ம வச்சுருக்கோம் அப்படிங்கிறதா இங்கே இருக்கக்கூடிய உண்மை. நம்மளுடைய ஆழ் மனசுக்கு அது போகணும். அப்போது அந்த ஆழ் மனதுக்கு என்னுடைய நம்பிக்கை போகணும் அப்படின்னா நான் என்ன பண்ணணும், உணர வேண்டும். நாம் யார் என்பதை உணர வேண்டும். நாம் யார் என்பதை உணர்ந்தால் மட்டுமே நமக்கு நாம் யார் என்பது புரியும். ஒரு கல்லால் தன்னை உணர முடியாது, ஒரு மிருகத்தால் தன்னை உணர முடியாது. ஆனால் மனிதர்கள் மட்டும்தான் தான் யார் என்ற உண்மையை உணரக்கூடிய தகுதியோட பிறந்திருக்கிறான். மனிதர்களால் மட்டும்தான் தான் யார் என்பதை உணர முடியும். அப்போது நம்ம யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விழிப்புணர்வு. இங்கே ஒரே ஒரு விழிப்புணர்வு தான் இருக்குது. இந்த ஒரு விழிப்புணர்வு தான் இவ்வளோ பெரிய ஹாலோகிராஃபிக் இமேஜை உருவாக்கியிருக்கு. இந்த ஹாலோகிராஃபிக் இமேஜுக்குள்ள பல மனித வடிவில் இருக்கக்கூடிய ஹாலோகிராஃபிக் இமேஜஸ் தான் உருவாக்கியிருக்கு. நாம் என்பது இந்த உடலோ இந்த மனமோ கிடையாது. நாம் என்பது அந்த ஒரே ஒரு விழிப்புணர்வு மட்டுமே. யார் ஒருத்தர் தான் ஒரு விழிப்புணர்வு அப்படிங்கிறத உணர்றாங்களோ அப்போ அவங்க என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, என்னால் இன்ஃபைனைட் பொட்டன்ஷியலை யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயத்தை தெரிஞ்சுக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த உணர்வை உங்களால் உணரும் பொழுது, உங்களுக்கு அந்த உணர்வு கொடுக்கப்படும் பொழுது உங்களுடைய ஆழ்மனம் நீங்கள் எல்லையற்றவர், உங்களால் எல்லையற்ற சக்திகளை பயன்படுத்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தை நம்ப ஆரம்பிக்குது. சும்மா நான் அஷ்டமா சித்திகள் இருக்குன்னு நம்புகிறேன், என்னால் சித்திகள் பண்ண முடியும்னு நம்புகிறேன், நான் கான்ஃபிடென்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிறதுனால மட்டும் அஷ்டமா சித்திகளை பண்ண முடியாது. அஷ்டமா சித்திகள் மட்டும் கிடையாது, நம்மளோட வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நமக்கு நடக்காமல் இருக்கும் பார்த்தீங்களா. அதுக்கெல்லாம் ரீசன் என்ன தெரியுங்களா? நம்மளுடைய ஆழ்மனம் நம்பாததுனால தான் அது நம்மளோட லைஃப்பில் நடக்க மாட்டேங்குது. நம்ம மேல் மனம் அளவில் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புகிறோம், ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறோம். ஆனால் நம்மளுடைய ஆழ்மனம் நம்பினா மட்டும்தானே அது நம்மளோட வாழ்க்கையில் மேனிஃபெஸ்டேஷன் ஆகும். அப்போது நம்மளுடைய ஆழ்மனம் நம்புவதற்கு நாம் உணர்வை கொடுக்க வேண்டும். நான் வந்து எல்லையற்றவன் என்கின்ற உணர்வை நாம் கொடுக்க வேண்டும். அந்த எல்லையற்றவன் உணர்வை நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா எல்லாத்தாலையும் அஷ்டமா சித்திகள் பண்ண முடியும். இப்போது ஒரு ப்ரொஜெக்டர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த ப்ரொஜெக்டர்லேருந்து ஒரு படம் வந்து டெலிகாஸ்ட் ஆகுது. இந்த டெலிகாஸ்ட் ஆகும்போது அங்கே நிறைய பிக்சர் வரும், அங்கே நிறைய மனிதர்கள் வருவாங்க. ஆனால் இது எல்லாமே யார்? அந்த ப்ரொஜெக்டர் தானே. அந்த ப்ரொஜெக்டருக்குள்ளே இருந்து தானே எல்லாம் வெளியே வருது. இந்த ப்ரொஜெக்டர் நம்ம அழிச்சிட்டோம் அப்படின்னா அந்த பிக்சரில் இருக்கக்கூடிய மனிதர்கள் யாரும் தெரிய மாட்டாங்க தானே. அப்போ இந்த பிக்சருக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாமே யார்? இந்த ப்ரொஜெக்டர் தான். யார் ஒருத்தர் அந்த பிக்சருக்குள்ளே இருக்கக்கூடிய மனிதர் தான் வந்து இந்த ப்ரொஜெக்டர் அப்படின்னு உணர்ந்தாரோ அவரே தன்னுடைய ஆழ் மனதுக்கு தான் எல்லையற்றவன் என்கின்ற உணர்வை கொடுத்து நம்ப வைக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அவங்களால மட்டும்தான் இன்னைக்கு அஷ்டமா சித்திகள் பண்ண முடிஞ்சிருக்கும். நீங்கள் வள்ளலார் எடுத்துக்கோங்க, இல்லை பாபாஜி எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த சித்தர்கள் வேணாலும் எடுத்துக்கங்க, எந்த மகான்கள் வேணாலும் எடுத்துக்கோங்க, நீங்கள் எந்த மதத்தை வேணாலும் எடுத்துக்கோங்க, யார் யார் சித்திகள் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பாருங்கள். யார் ஒருத்தர் தன்னை முழு விழிப்புணர்வாக உணர்ந்திருக்காரோ அவரால் மட்டும்தான் சித்திகள் பண்ண முடிஞ்சிருக்கும். ஏன்னா அவர் தான் தன்னுடைய ஆழ் மனதை நம்ப வைத்திருக்கிறார். எப்படி நம்ப வச்சாரு? உணர்வின் மூலியமாக. என்ன உணர்வின் மூலியமாக? நான் எல்லையற்றவன் என்கின்ற உணர்வின் மூலியமாக. அந்த உணர்வை நாம் அடைய என்ன செய்யணும்? மெடிடேஷன் பண்ணணும். மெடிடேஷன் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் அந்த உணர்வை ஃபீல் பண்ண முடியும், அந்த விஷயத்தை சென்ஸ் பண்ண முடியும். ஸோ நிறைய பேர் வந்து என்கிட்ட பேசணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்க. என்னோட இன்ஸ்டா ஐடியை தரேன். என்னோட இன்ஸ்டா ஐடிக்கு நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். என்னால் கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.